பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, உண்ணாமுலை அம்மனுடனே அண்ணாமலையார் பொன்னார் திருவடி மலரடிகள் போற்றி போற்றி. சிவாய நம. உலகத்தில் இருக்க அனைவருக்கும் சிவாய நம. சிவ சொந்தங்கள் சிவநயங்கள் அனைவருக்கும் சிவாய நம. அவர் அவரவர் திருவடிகளை நான் வணங்கிக் கொள்கிறேன். வருகின்ற பத்தொன்பது இருபது இருபது அன்று திருவாசக மாநாடு நடக்க இருக்கிறது. அனைவருக்கும் கேள்விப்பட்டிருப்ப தெரிஞ்சிருக்கும். அதில் அனைவரும் தவறாமல் வந்து அதில் கலந்து கொள்ளும்படி உங்கள் திருப்பாதங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நீங்கள் கைலாயத்தில் பதிவிடுவது போல் அன்று வந்தால் யார் யார் வருகிறீர்களோ அவர்கள் அனைவரும் அன்று கைலாயத்தில் உங்களுடைய பேர் பதிவாகப்படும். கட்டாயம் நடக்கும். இறைவனை எழுந்தருளி அனைவருக்கும் காட்சியளிப்பார். அந்த மாதிரியான ஒரு தத்துவமான நிகழ்வு நடக்கிறது. நிகழ்வுல நிஜமாகவே நடக்கிறது, அந்த அளவுக்கு நடக்கிறது. அதனால் அதை தவற விடாதீர்கள். யார் யாருக்கு முக்தி வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்கள் அனைவரும் திருவாசக மாநாட்டுக்கு தவறாமல் வந்து கலந்து கொள்வோம். வருவர் ஒவ்வொருவர் ஒவ்வொரு அடியாரை இட்டுட்டு வந்தார் கூட போதும். சிவத்தொண்டு வன் தொண்டராக இருந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு அன்னம் பாலிக்கிறது, நீர் கொடுக்கறது, மோர் கொடுக்கறது, இந்த மாதிரி சிவத்தொண்டு செய்கிறதுக்கு அடியார்கள் மிக மிக அவசியம் தேவை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்லேயும் சொல்லி அழைச்சிட்டு வாங்க. நீ என் கூட வா, வந்து அடியாருக்கு தொண்டு செய், உன்னால் முடிஞ்சது ஒரு தொண்டு, ஒரு குப்பையை எடுத்து வைக்கிறது, ஒரு பாட்டில் ஒதுக்குறது, ஒரு வயதானவங்களை கவனிக்கிறது, ஒரு மோர் கொடுக்கறது, அப்புறம் முடியலையா அவங்களுக்கு அவங்க கிட்டே கொண்டு போய் உணவு கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் தொண்டு செய்ய அடியார்கள் கட்டாயம் தேவைப்படுது. இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விடாதீங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு முக்திக்கு உண்டான ஒரு வாய்ப்பு. யாருக்கெல்லாம் பிறவி வேணாம் என்று நினைக்கிறீங்களோ அவங்களாம் கட்டாயம் இந்த மாநாட்டில் வந்து கலந்து கலந்துக்கிறவங்களுக்கு பிறவியே கிடையாது. இது உண்மையாக நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். மேல் உலகத்தில் போனாலும் அடியேனை கேளுங்க வந்து, அதுக்கு நான் உங்களுக்கு உத்தரவாதம் தரேன். கட்டாயம் வந்து கலந்துங்க. அனைவரும் வாங்க. வரும்போது ஒவ்வொரு அடியாரை இட்டுட்டு வந்து சிவத்தொண்டு செய்யறதுக்கு அனைவருக்கும் நீங்கள் சொல்லியே கூட்டுட்டு வாங்க. அப்புறம் நம்ம வந்து மற்றவங்க அது செய்வாங்க இது செய்வாங்க என்று எதிர்பார்க்காம நமக்கு நாமளே நாம் ஒரு அடியார் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு நமக்கு நாமளே தொண்டு செய்யணும். யார் எது சாப்பாடு கொடுக்குறாங்களோ நம்ம போய் அங்கே வாங்கி சாப்பிட்டுக்கலாம், தண்ணி கொடுக்குறாங்க, அந்த மாதிரி நம்மளை நாமளே தயார்படுத்திக்கிட்டு வரோம். எங்கே உங்களுக்கு இருக்க இடம் இல்லை அப்படின்னா ஃபோன் நம்பர் உங்களுக்கு தருவாங்க. அந்த ஃபோன் நம்பரை கேட்டு யார் யார் அணுகணுமோ அவங்கள அணுகுங்க. உங்களுக்கு எந்த ஒரு குறைபாடுகளும் இடையூறுகளும் இல்லாமல் அனைத்தும் உணர்வும் உணவும் கட்டாயம் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. உண்ணாமலையார் அண்ணாமலையார் அருளும் கட்டாயம் கிடைக்கும். மணிவாசகரோட அருளும் கிடைக்கும். அனைவரும் வந்து அதில் கலந்து கொள்ளும்படி உங்கள் திருப்பாதங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.